நான் சந்திரசேகரன் பேசுகிறேன். இங்கே வந்து இந்த வள்ளலார் கோயிலுக்கு வந்திருப்பது ஒரு மன நிறைவை தரும். அதனால் நீங்கள் வந்து போகிறேன். அது இல்லாமல் இங்கே அடியார் அவர்கள் வேணுநடிகள் வந்து பலவித நல்ல காரியங்களை செய்கிறார் எப்பொழுதும். அதுவும் ஒரு தர்ம செயல் என்பதால் இங்கே வந்தால் புண்ணியம் கிடைக்கும். இது உண்மை. அதுலேயும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்றாலே நமக்கு உள்ளே இருக்கும் பயம் வெளியே போயிடும். அருட்பெரும் ஜோதி தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை பொருள் சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த உயிர் நாதாந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை இடர்பாடி நீக்கி ஓலி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னகரில்லாத தனித்தலைமை தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை தெருப்பாடல் உவந்தென்னையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அது தெய்வம் அருள்ஜோதி தெய்வம் என்னை. இந்த அருட்பெருஞ்சோதின்றது அவ்வளோ பெரிய விஷயம். இதில் ஒன்று யாரையாவது நம்ம ஒருத்தர் வாழ்த்துறோன்னா, அவர் நம்ம ஒருத்தர் வாழ்த்துறோன்னா கடவுள் உள்ளே இருக்கிறாருன்னு அர்த்தம் நம்ம மனசுக்குள்ளே. அதனால தான் ஐயா சொல்கிறாரு, வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னி மிசையில் வைத்த பெருந்தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் அருட்பெருஞ்சோதி. ஐயாவோட நன்மகன்னா ரொம்ப ரொம்ப சுருக்கம். 4 அன்பு, கருணை, தயவு, இரக்கம், இதுவும் 4 வேதங்கள். அதே அடுத்தது ஜீவகாருண்யம், கொல்லா நெறி, மற்றவங்களோட நிகழ்ச்சியாக பேசணும். இது 3 மும்முறை. இது 7 இருந்தாலே நமக்கு முக்தியை கிடைச்சிடும் அப்படின்னு நான் ஐயா கிட்ட கற்றுக்கினேன்.
பேர் சொல்லிடுங்க. பேர் எந்த ஏரியா உங்களோட பேரும் எந்த ஏரியா சொல்லுங்க.
சந்திரசேகரன், சிவபிரகாச நகர், சூரப்ப.